நான் கொஞ்சம் பிட்ட போட்டேன் என்னை பேச கூப்பில் நான் கிளம்பிட்டே இருப்பேன் இந்த ஃபங்க்ஷன் வந்து ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிருக்க வேண்டியது ரெண்டு மணிக்கு தான் முடிய போகுது ரெடியாக இருக்கேன் எடிட்டர் யூனியன் ஃபங்க்ஷன் வந்தால் கரையா ஷார்ப்பாக எடிட் பண்ணி பேசணும் இல்லையா அந்த சென்ஸே இல்லாமல் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க என்னங்கடா சிக்கல் இது இப்போ அமீர் வந்து எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி வந்தார் அதனால் நான் ரொம்ப ஷார்ப்பாக ஒரு டைரக்டரு தான் பெஸ்ட் ஃபஸ்ட்டு எடிட்டராக இருக்கணும் நான் இது பதிலும் எல்லோரும் எடிட்டருகளை போடுறாங்க நான் அவங்கள தப்பு சொல்ல ஃபஸ்ட்டு ஒரு டைரக்டர்ன்றவன் தான் எடிட்டிங் சென்ஸோடு படம் எடுக்கணும் அப்படி எடுத்துட்டா எடிட்டருக்கு ஜாஸ்தி வேலை இல்லை அப்புறம் ஒரு எடிட்டர்ன்றவன் ஒரு க்ரியேட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கணும் ஒரு கதைன்னா என்ன இந்த டைரக்டரோட கதையை ஒன்லைன சீன்ஸை முதல்ல கேட்டுக்கணும் எத்தனை எடிட்ருக்கு கதை தெரியுது இது நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுனா நான் வந்து அப்புறம் யாருமே எடிட் பண்ண முடியாது ரொம்ப நேரமாக இருக்கு ஆமாம் நீ ஒரு மேட்ரை போட்டியே நான் முத முதல்ல திரைப்பட கல்லூரியில் படிக்கும் போது செகண்ட் இயரில் எனக்கு மேத்தா சார் எனக்கு வாத்தியார் கவிஞர் மூமேத்தா அவர் வந்து நீ என்ன டெய்லியுமாக உங்களுக்கு ஷூட்டிங் இல்லை முந்நூறு அடி எடுக்கிறது தான் செகண்ட் இயரில் வேலை ஒரு மூணு தடவை முந்நூறு அடி முந்நூறு அடி எடுப்போம் அது வரையில் வேலையில சார் அப்படின்னா வா நான் ஒரு இன்னொருத்தருக்கிட்ட சேர்த்து விட்றேன்ட்டு கொண்டு போய் எடிட்டர் வெள்ளைச்சாமி சார்கிட்ட சேர்த்து விட்டார் அந்த மனுஷன் ஒரு வாரத்துக்கு நாலு படம் எடிட் பண்ணுவார் அவர் தூங்கி நான் பார்த்ததே இல்லை ஒரு வெத்தரை பார்க்க போட்டு அந்த இது பீடாவை போட்டு அப்படின்ட்டு வெடியை வெட்டியை ஓட்டி ஓட்டி நிறுத்துவார் அதாவது அந்த ஸ்டீன் பேக் கூடல அதுக்கு முன்னாடி அம்மா அந்த கையெல்லாம் பார்த்தீங்களா அந்த விரலெல்லாம் அப்படியே காப்பு காய்ச்சிடும் அப்படியே மரம் மரம் இருக்கும் எடிட்டருன்றது எவ்வளவு கஷ்டமான வேலையாக இருந்தது இன்றைக்கி எவ்வளவு சிம்பிள் ஆகிடுச்சி இன்றைக்கி விரல் நுனியில் வந்துடுச்சு அப்போது அவ்வளவு கஷ்டமாக இருக்கும்போது எடிட்டர்ஸ் வேர் டேலண்டட் இன்றைக்கி இவ்வளவு ஈஸியாக இருக்கும்போது எடிட்டர்ஸ் எல்லாத்தையும் சொல்லல நிறைய பேர்த்துக்கு எடிட்டிங் தெரிய மாட்டேங்குது சும்மா உங்களை போனதுக்கிட்டே இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம இங்கே வந்து உட்கார்ந்துட்டுருக்கூடாது ஏதோ தேவயானி ஒரு பிட்டை போட்டு அவங்க எடிட்டரு தான் முதல் அப்படின்னு சொன்னதுக்கு நான் வந்து இல்லை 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 அவங்க வந்து அவங்க வீட்டுக்காரர் எவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுத்துட்டா இருப்பாருங்க அவர் இப்போ எவ்வளோ பெரிய டைரக்டரு ஒரு ராஜகுமாரி இவ்வளவு நல்ல நல்ல மனிதர் அவரை விட்டுட்டு எடிட்டர் தான் வந்து முதல்ல நீங்கள் மேடையை தரணும் என்ன கிடையாது ஐயோ அதெல்லாம் இருக்கு ஹார்ட் ஆகுது பீட் ஆகுது ஃபர்ஸ்டே ஆனா வீட்டுக்காரரை விட்டு கொடுத்துட்டீங்க அது வேற வழி இல்லை எங்க ராஜகுமாரன் வந்துருக்கார தம்பிக்கு ஃபோனில் பேசிக்கிறேன் அவங்க சொன்னது உண்மையாக கரெக்டு தான் அதாவது டைரக்டர்ன்றது ஹார்ட் மாதிரி டைரக்டர்ன்றவன் இதயம் மாதிரி அப்புறம் நம்ம இவர் சொன்னார் கேமரா யூனியன் இளவர் சோடி போயிட்டார் அவர் பண்ண தப்ப கரெக்ட் பண்ணவன எடிட்ரு அதனால் ஜட்ஜை விட்டுட்டு சீன் எடுத்து ஷார்ட் எடுத்துகிட்டாப்லையா எப்பேற்பட்ட அதனால தான் இப்போ கேமரா மேன் வேலை கிடைக்காம நடிக்க போயிருக்காப்ல காடாமல் போட ஜட்ஜை தேடி போன ஆளுக்கு நீதாயா ஜட்ஜுன்னு உட்காந்து விட்டாங்க இல்லை ஒரு அநியாய ஒரு கேமராமேன் இப்படியா இருப்பா எங்கே அவர் ஆடாப்பாவி உன்னுடைய வீக்னெஸ் எல்லாம் சொல்லிட்டு போயிட்டியே இது வேற யூனியனில் வேலை செக்ரெட்டரி ஆர் ம் ஜட்ஜ் இல்லாமையே ஜட்ஜை வச்சுக்க சீன் எடுத்துட்டு அதெல்லாம் பார்த்து வெக்ஸ் ஆயிட்டேன் நினைப்போம் இப்போ நான் என்ன பேசுறதுனே தெரியல இவங்க ஒரு பிட்டை போடுறாங்க அவங்க ஒரு பிட்டை போடுறாங்க இது எந்த பிட்டு கரெக்டான பிட்டுன்னு கரெக்ட் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது எடிட்டர்ஸு இந்த பிட்டுகளெல்லாம் வந்து உங்களுக்கு கதை குதவாது ஒரு டைரக்டர்ன்றவன் ஹார்ட் மாதிரி கேமராமேன்ன்றவன் கண் மாதிரி எடிட்டிங்ன்றது இவங்க சொன்ன மாதிரி அதுதான் பீட் ஹார்ட் பீட் மாதிரி ரித்தம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது அது ஒரு படத்தில் ரித்தம் எங்கே வந்து கரெக்டாக கட் பண்ணணுமோ அங்கே கட் பண்ணால் தான் அந்த படத்தோட அந்த சீனோட சீக்வன்ஸோட உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணணும் சும்மா எடுத்து உடனே நாலு அடிக்கு நாலு அடிக்கு நாலு அடிக்கு வெட்டி விட்றது எடிட்டிங் அல்ல அப்புறம் இருபது கேமரா பன்னெண்டு கேமரா அஞ்சு கேமரா ஆறு கேமரான்னு ஒரே சீன் ஒரு முப்பது ஷாட்டில் எடுக்கிற சீனை முந்நூறு ஷாட்டில் எடுத்துகிட்டு எடிட்டி கொடுத்துருது அவனுக்கு எந்த ஏங்கிளில் எதை கட் படுறதுன்னு தெரியாது இன்றைக்கி இருக்கிற எடிட்டர்களோட போராட்டம் எனக்கு தெரியும் நானே ஒரு படத்தில் ஒரு ரெண்டு சீன் நடித்தேன் ஒரு சீன் வந்து ஒரு மூணு நாள் எடுத்தாங்க நான் மூணு டைலாக் தான் பேசுகிறேன் மூணு டைலாக் தான் நான் நாசர் இவங்கெல்லாம் நடித்தோம் கிட்டத்தட்ட வந்து அது ஒரு முப்பது ஏங்கிளில் எடுத்தாங்க கடைசியில் ஒரே ஏங்கிளில் நான் பேசுகிறேன் ஒரு டைலாக் அவ்வளோதான் முடியும் எதுக்குப்பா இவ்வளோ எடுக்கிறீங்க அதை போட்டு இந்த எடிட்டருக்கு தலையில் கட்டி அவன் மூன்றை ஒரு வாரமாக பார்ப்பான் அந்த சீன் இது எதை எடுக்கிறது சிலதை பார்க்கவே மாட்டாங்க நம்ம கேமராவில் வர கண்டெண்ட்டை டிஜிட்டல் கண்டென்ட்டை அவ்வளவு பார்க்க முடியாது ரெண்டாவது நாளில் ப்ரொடியூசர் எனக்கு இன்னுமே எடிட் பண்ணல அந்த சீன் எம்பது சரி எது கிடைக்கிதோ அதில் எடிட் பண்ணி போட்டுருவேன் என்னுடைய லுக் ஒரு பக்கம் அவருடைய லுக் ஒரு பக்கம் இப்படி எல்லாம் எடிட்டிங் இருக்குங்க இதெல்லாம் உணர்ந்துக்கணும் சும்மா நம்ம நம்ம தான் ஜீனியஸ் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க நீங்கள் எல்லாமே புத்திசாலி தான் ஆனால் நீங்கள் மட்டும் புத்திசாலிகளாக இருந்தால் வேலை நடக்காது உங்களுக்கு கண்டென்ட்டு கொடுக்குற டைரக்டரும் புத்திசாலியாக இருக்கணும் அப்போ தான் எடிட்டருக்கு நல்ல பேர் வரும் ஸோ மெயின் மேட்ரு எங்கே ஹார்ட் தான் ஹார்ட் இருந்தால் தான் கரெக்டாக உங்களுக்கு பல்ஸில் கட் பண்ண முடியும் அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் ஒரு சார் சொன்னார் ஒரு மியூசிக் அதாவது எந்த மாதிரி மியூசிக்கு எப்படி எடிட் தெரியணும் இந்த டஸ்ட் பின்ல பின்னு அந்த பின்னு உண்மையிலும் அந்த பின் கிட்ட ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் ஏன்னா அந்த அந்த பிலிமை கட் பண்ணி உள்ள போட்டு அந்த துணியே ஒரு மாதிரி கெமிக்கல் வாசம் வரும் அதுக்குள்ளேயே ஒரு மனுஷன் படுத்திருக்காங்க அந்த கெமிக்கல் வாசம் வாசனானானே எடுத்து அழைச்சது சார் ரூம்ல தான் அது திடுமாவே இல்ல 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 அந்த அந்த ஸ்மெல்லையும் படுத்துட்டு வந்ததனால தான் இவர் இன்னைக்கு மனக்கறாரு நடிக்கிற இன்னைக்கு ஒரு படத்துல நடிச்சி ஒரு மிகப்பெரிய பேர் வாங்கிட்டு மெயின் ஹீரோவை தள்ளிட்டாங்க இவரையே பேசிட்டு இருக்காங்க இவரே பத்தியே பேசிட்டு இருக்காங்க அவர் என்ன ஒரு டப்பா நீ அரசியலுக்கு போயிருக்க வேண்டிய சினிமாவுக்கு வந்துட்டு நீ அது கூட ட்ரை பண்ணல வேற ஏதாச்சும் பொலிட்டிக்கல் பின் கிடைச்சா ஒரு நாலு நாள் படுத்து கரெக்ட் கரெக்டாக அழகா இருந்தது நான் சொல்றது சும்மா காமெடிக்காக சொல்றேன் ரொம்ப பேசுனாங்க அது அது இது ஒரு பொன்விழா ஆண்டுன்னு சொல்லி குறிப்பிட்டாங்க நம்ம தலைவர் பேசும்போது கோபிகிருஷ்ணா உண்மையிலுமே பொன் விழா ஆண்டுக்கு உண்டான ஒரு இது ஸ்டார்ட் ஆயிருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியாக பண்ணுங்க நிகழ்ச்சியாக பண்ணி அதுக்கு நாங்கள் எங்கள் சப்போர்ட்டெல்லாம் திருப்பி இருக்கு நீங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களா அது ஒரு இண்டிவிஜுவல் பில்டிங் பண்ணுங்க பார்க்கலாம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்து அப்புறம் ஏற்கனவே இருந்த அசோக் மேத்தா சரியில்லை அவர் சரியில்லை இவர் சரியில்லைன்னாலும் சொல்லாமல் அது அந்த அந்த இது விட்டு அவங்களையே ஒரு ஒரு தலைவராக போட்டு அந்த குழுவுக்கு நீங்கள் தான் அவங்க அவங்ககிட்ட வேலை வாங்குங்க ஏன்னா அவங்களுக்கு நிறைய மேட்டர்கள் தெரியும் ஆக எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து செல்வமணி சொன்ன மாதிரி இன்றைக்கி சினிமான்றது ஒரு தனி மனிதன் கைக்கு போயிடுச்சு அமைப்புகளால் வந்து இனிமேல் கண்ட்ரோல் பண்ண முடியாது சினிமா எனிபடி கேன் மேக் கிரியேட் எனி திங் அவன் நானே ஒரு கேமரா வாங்கி நானே நாலு லைட் வாங்கி நானே நாலு நாலு பசங்களை ட்ரெயின் பண்ணி கூட்டிகிட்டு போய் படம் எடுக்கலாம் யாராலையும் நிறுத்த முடியாது அது மட்டும் உணர்ந்துக்குங்க ஸோ நமக்கு தெரிஞ்ச தொழிலை அப்டேட் பண்ணிக்கோங்க செல்லுமணி சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி அதில் அழகான விஷயம் சொன்னாங்க ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கணுன்னா இன்ஸ்டியூட் தேவையில்லை நீங்களே ஒரு ஒர்க் ஷாப் பண்ணுங்க அப்டேட்டட் டெக்னாலஜிஸ் என்ன அதை தெரிஞ்சவங்க அந்த உங்கள் உங்கள் குழுவுலேயே இருப்பாங்க உங்கள் குழுவுலேயே இருப்பாங்க நல்ல டெக்னீஷியன்ஸை வச்சு ஒரு கேமராமேனையும் கூட வச்சுக்கிட்டு ஒரு டைரக்டரை கூட வச்சுட்டு இது எதுக்கு கூட வச்சுக்கிட்டேன்னா தெரியாத டைரக்டர் தெரிஞ்சுக்கிடுவாங்கள்ல அதுக்காக தான் ஆக நீங்களே ஒரு வீக்லி ஒன்ஸ் அல்லது மந்த்லி ஒன்ஸ் ஒரு டூ டேஸ் ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி வச்சு வாட் இஸ் நியூ இன் எடிட்டிங் அந்த மாதிரி நம்ம கற்றுக்கலாம் நிறைய புக்ஸ் வருது நிறைய ஃபாரின் இப்போ தான் எல்லாம் நெட்லேயே வருது எல்லாமே தெரிஞ்சுக்குங்க டெஃபினட்டாக எனக்கு நான் எடிட்டராக ஒர்க் பண்ணது முத முதல்ல என்னுடைய படத்தை ஒர்க் பண்ணது ஜி ஜெயச்சந்திரன் அவர் இல்லை இன்றைக்கி அவருடைய அப்பா கோவிந்தசாமி சார் அவர் அவர் ஃபைனல் மார்க்கிங்க்கு வருவார் நெகட்டிவ் கட்டிங்க்கு அதெல்லாம் நினச்சி பார்க்குறேன் எனக்கும் செல்லுமணி சாருக்கெல்லாம் அவர் தான் எடிட்ரு அதுக்கப்புறம் அனில் மல்நாட் அதுக்கப்புறம் பிஎஸ் நாகராஜன் ஒரு தம்பியை சின்ன கவுண்டர் படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் பெரும்பாலும் அதில் ஒர்க் பண்ணது சுபாஷ் தான் சுபாஷ் வந்து நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டான் அவன் எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டே இருப்பான் நைட்லேயும் சரி பகல்லையும் சரி அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கண் மூடாமையே போச்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட்டில் இருந்தான் ஏண்டானே தூக்கம் கெட்டு கெட்டு அப்படியே கண் மூடவே சார் நான் உண்மையா அந்த மாதிரிலாம் சின்சியராக ஒர்க் பண்ணவங்க பசங்க நம்ம அப்புறம் அவரும் எங்களோட ஒரு ஒரு படம் எடிட்ட அவரை நான் அறி அறிமுகப்படுத்தியிருக்கேன் நானே கொஞ்சம் எடிட்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான் என்னுடைய பாட்டு ஒன்று சொல்கிறேன் முத்துமணி மாலையில் உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டன்னு சொல்லிட்டு ஒரு சைலண்ட் பீஸ் வரும் அதுக்கு ஒரு நாலு ஷாட்டு வித்தமில் கட் பண்ணி போட்டிருந்தோம் அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு பாலுமகேந்திரா சார் திருவிரு அவர் நான் வரும்போது எனக்கு ஒரு உதய் இங்கே வாங்க அப்படின்னு என்ன சார் அப்படி நான் கட்டி பிடிச்சி என்னையான் எடிட்டிங்க சார் என்ன சார் இல்லை அந்த சைலண்ட்டுக்கு போட்ட ஷார்ட்டு பாரு எக்ஸலண்ட் அப்படின்னு என்னை கட்டி பிடிச்சா நான் இல்லை சார் நான் சொன்னேன் இது ஒரு நாலு சைலண்ட் கட் பண்ணுங்கடா பசங்க தான் பண்ணாங்க நான் பெரிய அறிவாளி கிடையாது பட் இருந்தாலும் அங்கே ஒரு இயக்குநரை தூக்கி நிறுத்துறது ஒரு எடிட்டர் தான் என்று சொல்லி நீங்கள் என்றும் வாழ்க இன்று பதவியேற்றிருக்கும் பழனியப்பன் ரவிச்சந்திரன் கோபிகிருஷ்ணா கௌதமன் சங்கர் கோபாலகிருஷ்ணன் சாபு ஜோசப் எம் சங்கர் மற்றும் அனைத்து செயற்குழு உறுப்பினர்கள் வாழ்க வளமுடன் மிகச்சிறப்பாக செயல்படுங்கள் என்று கூறி வாழ்த்து சொல்லி தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் வணக்கம்